கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். வாழ்க்கையின் அழகை நிர்ணயம் செய்வது எது? ஐயோ, வாழ்க்கை அழகானதா? ரொம்ப அற்பமானது. வாழ்க்கை மாதிரி ஒரு அசிங்கமான விஷயம் இல்லவே இல்லை. கேடு கட்டுது வாழ்க்கை. எந்த மனுஷனா பொண்டாட்டி போட்டு கட்டி நல்லா இருக்கிறான்னு சொல்ல சொல்லி பார்க்கலாம். எல்லாம் பொண்டாட்டினா புருஷனை கட்டி நல்லா இருக்கிறான்னு சொல்ல சொல்லி பார்த்துடலாம். அப்புறமா எங்க அழகெல்லாம்? முதல்ல இனிஷியலாவே என்ன இல்லை, நல்லாவே இல்லை. எப்ப கெட்டோம்? எப்போ தாலியை கட்டுனா அப்போ என்ன ஆச்சு? நல்ல நேரம் போச்சுன்னு சொல்லிட்டு என்ன கட்டோம் நம்ம தாலி கட்டு. எந்த பொம்பளைனா ரகசியமா கூப்பிட்டு கேளு, உங்க வீட்டுக்காரர் உன்னை சந்தோஷமா வச்சுக்கிறாரான்ட்டு. எந்த அதே மாதிரி எந்த வீட்டுக்காரனைனா கேளு, சொல்லவே மாட்டான். எப்பனாலும் டான்ஸ் ஆடி இருப்பாங்க. மறந்து தான் வாழ்ந்து நிற்பான், தேவை இருக்குதுனால. அவ்வளோ எப்படி தான் வாழ்ந்து நிற்பா, மறந்து தான் வாழ்ந்து நிற்பா. இப்படி இருக்கிறது தான் அழகானது. வாழ்க்கையில அழகு எது அப்படின்னு கேட்டேன்னா, இந்த மாதிரி நேர்த்தியா இல்லாமல் இருக்குது இல்லை, அதான் அதோட அழகே. அற்பமானது தான், ஆனால் அவ்வளோ அழகானது. ஏன் பூவெல்லாம் போடுறாங்கன்னா அதுக்கு தான், உதிர்ந்துறதுக்கு தான் பூ. பூ என்ன ஆகிடும்? உதிர்ந்திடும். வாழ்க்கையும் என்னதான்? உதிர்ந்திடும். அது பேரே இல்வாழ்க்கை. அது பேர் என்னதான்? இல்வாழ்க்கை தான். இருக்கிற வாழ்க்கை கிடையாது அது. அது பேர் என்ன? இல்வாழ்க்கை அப்படின்னா இல்லாத ஒரு செயல் அது. நம்மளா செட்டப் பண்ணினுக்கிறோம். பொண்டாட்டி புருஷன் இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும். நீ என்ன பண்ணா எனக்கே எனக்கா ம் அவரு எனக்கு என் புருஷன் டொய் டொய். இது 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 இதுதான் வாழ்க்கையில உங்களுக்கு தலையாய கடமை எது உங்க மூளையிலலாம் இருக்கும்னா இதுதான். சார் என் பொண்டாட்டி என்ன பண்ணிட்டா தெரியுமா? இப்போ வாழ்க்கை அழகானதா? யாரைன்னா கேட்போமே வாழ்க்கை அழகா இருந்தான்னு சொல்ல. ஒரு தம்பி சொல்லவே சொல்றான், பல்லு வளகலன்ட்டு கூட சேர்க்க மாட்டேன்றான்றான். அழகானதா அது? இல்லையே. சம்பாதிக்கலைன்னா இல்லையே. முன்னாடி எழுந்துக்கலன்னா வெறுப்பாயிடுறானே. வீட்டில் பொருளை எங்கன்னா வச்சுட்டு இருந்தாக்கா ரசிக்க மாட்டேன்றான். குழந்தைங்க அங்கங்கே வச்சிருந்தா ரசிக்கிறேன் நானு, பொண்டாட்டி வச்சா ரசிக்க முடியல என்னால், டென்ஷன் ஆகுறேன். ஆ நான் இதுக்கு அயர்லாண்டு கிச்சன் போட்டு கொடுத்தேன். ம் உப்புளி அதில் எதனா வச்சா கூட எத்துடுறா, இது மாதிரி நல்லா இருக்குதுன்னு நம்ம சொல்கிறோம். ஆனால் என்ன பண்ணுறாங்க இங்கே?
அப்போ வாழ்க்கை எப்படி இருக்குது? அழகெல்லாம் கிடையாது. வாழ்க்கைன்னா கிடையாது. நீங்கள் தான் அதை அழகாக பார்த்துக்கணும். எல்லா கருமும் கருமாக தான் இருக்குது. நீங்கள் தான் அதை அழகுன்னு சொல்கிறீங்க. எந்த ரோஜா அழகாகுதுன்னு நினைக்கிறீங்க? யோசித்து பாருங்க. இல்லை ஒரு ஒன்றுன்னா ஒரு ஒரே மாதிரி இருக்குது பாரு. எல்லா ரோஜா பூவும் ஒரு ஒரு இதுன்னு ஒரு ஒரு மாதிரி இருக்குது. எதனா நல்லா இருக்குதுன்னு சொல்கிறீங்க. நம்மளா சொல்லிக்கிறோம் ரோஜா அழகானதுன்ட்டு. காக்கா அசிங்கமாகுது, எல்லாம் சொல்லி கொடுத்துட்டான். காக்கா அசிங்கமாகுது, காக்கா அசிங்கமாகுது, காக்கா ஒன்று அசிங்கமாகுது, காக்கா அசிங்கமாகுது, என்ன அழகாக தெரியுமா ஜொலிக்குது. நான் பார்த்து ஆச்சரியப்படுவேன், இது எப்படி அழகாக அசிங்கமாகுதுன்றானுங்கன்னு. அவ்வளோ நல்லா இருக்குது, சைனிங். பார்த்துறீங்களா காக்காவை? செம்மையாக இருக்கும். என்னவோ சொல்லி கொடுத்துட்டானுங்கன்னான்ட்டு. இப்போ வந்து நான் வந்து வாழ்க்கை அழகாக இருக்குதுன்னு சொல்லிடணும். இப்போ எங்கெங்கெல்லாம் அழகாகுது, எப்படி எப்படிலாம் அழகாகுதுன்ட்டு. முன்னாடி நான் முன்னாடி நடக்கும்போது நீ பொண்டாட்டி முன்னாடி நடக்க விட்டு பின்னாடி போனால் அழகாகுது. அப்படியா? நீ முன்னாடி நடந்து பொண்டாட்டி பின்னாடி வந்து அழகாகுதா? முன்னாடி நடக்க நடக்க விட்டவன் சந்தேகப்படுறவன்னுவே, பின்னாடி நடக்க விட்டவன் மதிக்காதவன்னுவே. வாழ்ந்தாலும் ஏசும். பொண்டாட்டி முன்னாடி விட்டா என்ன சொல்லுவேன்? சந்தேகப்படுறான் சொல்லுவே சொல்ல மாட்டியா? பின்னாடி விட்டா என்ன சொல்லுவேன்? மதிக்க மாட்டேன்றான், அவசரமா இவன் பாட்டுன்னு ஓடுறான், ஏ ஏ ஏ விட்டு ஓடுறியான்னு வாங்க. என்ன பண்றது நம்ம? இப்போ நான் எதை அழகுன்னு சொல்றது? நான் எதனா அழகு சொல்லி மாட்டி விடலான்னு பார்க்குறீங்க. கிடையாது. நீங்கள் எப்படி இல்லை, அதான் அதான் அழகு. இப்போ வீட்டுக்கார முள்ள மாதிரி இருந்தான்னா அதான் அழகு, புரியுதா? பொண்டாட்டி முடிச்ச வைக்க இருந்தாலும் அவன் தான் அழகி. உனக்கு ரசிக்க தெரில. இவர்கிட்ட எவ்வளோ உணர்வு இருக்குது, இல்லை எவ்வளோ பெரிய பிரில்லியன்ட் இது, நம்மளை தாண்டி உன்னை பார்க்குதேன்னு பார்க்க தெரியல உனக்கு. நன்னை பார்க்கலன்றது தான் பிரச்சனை ஆகுது உனக்கு. அவனுக்கும் அதே தான், அவளுக்கும் அதே தான். வாழ்க்கை வாழ்க்கை வாழ்றதுக்கான ஒரு இனிய சந்தர்ப்பம். நீ எதை அழகாக பார்க்குறியோ அது அழகாக தெரியுது. உள்ள அழகாயிட்டேன்னா எதுவுமே அழகாக தெரியும். உள்ள அழகாயிட்டேன்னா எப்படி தெரியும்? எல்லாம் செம்ம அழகு. இல்லை மழை மட்டுமா அழகு, சுடு வெயில் கூட தான் அழகு. அப்படி தானே? என் பொண்டாட்டி தான் வித்தியாசமாக கோணில கிண்ணமா இருப்பான். அவளை மாதிரி ஒருத்தி இங்கே இந்த உலகத்தில் பார்க்கவே முடியாதுன்னலாம். யார் வேணா சொல்லலாம், யார் சொல்ல முடியாது. உங்கள் பொண்டாட்டியை விட இந்த உலகத்தில் வேற ஒருத்தி அழகாக இல்லைன்னு சொல்லலாம் யார் வேணா. ஏன்? உங்கள் பொண்டாட்டி மாதிரி ஒருத்தரும் யாருமே இல்லை. யாருன்னா இருக்கிறாங்களா சொல்லு? கிடையாது. புருஷனே அதே மாதிரி சொல்லலாம், எங்கள் வீட்டுக்கார மாதிரி வேற யாருமே இல்லைன்னு. புரியுதா என்னன்னு? ஏன் கடவுள் எப்படி செஞ்சுக்கிறான்? ஒருத்தர் மாதிரி ஒருத்தர் இல்லவே இல்லை. தைரியமா என்ன சொல்லலாம்? யார் வேணா பார்த்து என் பொண்டாட்டி மாதிரி ஒருத்தர் நீங்கள் பார்க்கவே முடியாதுன்னலாம். யார் வேணா எப்படி வேணா சொல்லலாம். அதை என் பொண்டாட்டி மாதிரி ஒருத்தரையும் பார்க்க முடியாது, அவர் கோயில் கட்டி கொண்டாடணும், நான் அவளை வச்சு மேய்க்கிறேன்னு ஒருத்தன் அப்படியும் சொல்லலாம். என் பொண்டாட்டி மாதிரி ஒருத்தர் இல்லவே இல்லைன்னு நல்லாவும் சொல்லலாம். ஆனா ஒரே வார்த்தை தான், என் பொண்டாட்டி மாதிரி யாருமே இல்லைன்னு. அது எப்படி சொல்லலாம்?
இப்படியும் சொல்லலாம், அப்படியும் சொல்லலாம். பிளேட்டை மாற்றி போட்டுக்கலாம். இப்போ நான் என்ன சொல்ல அழகுக்கு? அதனால் நான் என்ன சொல்ல மாட்டேன். எனக்கு ரசிக்க தெரிஞ்சிச்சுப்பா, எனக்கு ரொம்ப வாழ்க்கையில் எல்லாமே அழகாக தெரியுது. உனக்கு பின்ன தெரியாது, வசதியாக உட்காந்துக்கிற இல்லை, தள்ள கிரீடம் வர வச்சுட்டுக்கிற. அதனால் என்ன தான் இருக்கும் உனக்கு திமிரு தான் இருக்கும். அடுத்த வேலை சோத்துக்கு வேஸ்ட்டுனா தெரியும். நான் பட்னி பசியெல்லாம் இருந்துட்டு தான் வந்துக்கிறேன். என்னுடைய வாழ்க்கையில் எல்லாத்தையும் என்ன பண்ணி தான் வந்துக்கிறேன், கடந்து தான் வந்துக்கிறேன். சும்மாலாம் நாங்கள் வந்து உட்காந்துலாம் இல்லை. இன்னும் கூட வசதியாக ஆகுவேன். அதாவது பறப்பேன். ஆ புரியுதா? பறப்பேன் நான். நடக்கிறதே கஷ்டமாகுது. இந்த கால்கள் என்ன அது தரையில் நடக்க வேண்டியதில் பூக்கள்லாம் கிடையாது, பறக்க வேண்டியது. யாருன்னா நாலு பேர் தூக்கின்னு போய் தூக்கின்னு வரணும். அப்படின்னா என்ன அர்த்தம்னா நான் வேதிஸ்தனா இன்னும் அப்படின்னு சொல்லலாம். அதை எப்படின்னு சொல்லலாம், அப்படியும் சொல்லலாம். அப்புறம் இல்லைன்னா இவன் பாட்டு பண்ணுவார்ல ஒரு என்ன இது நல்ல பாட்டு ஒன்று, ம இது மலேசியா வாசுதேவன் பாடின பாட்டு. அப்படியே பொம்பளைங்கெல்லாம் தூக்கின்னு வருவாங்க அதால அந்த ஹீரோவை. அந்த மாதிரியும் கூட என்ன பண்ணலாம், தூக்கினே போகலாம். கொண்டாட்டம் என்னுடைய பிறப்புரிமை, கொண்டாட்டம் என்னுடைய பிறப்புரிமை. எனக்கு புரிஞ்சிச்சானா பார்க்குற அத்தனை என்ன தான் அழகற்ற உன்னை கடவுள் வாய்ப்பே இல்லை. அழகில்லாத ஒன்று செய்யறதுக்கான வாய்ப்பே இல்லை. யா விசேஷமானவன். எப்போனா அவனை வந்து நிற்க வச்சா அசிங்கமாக இருக்கிறேன்னு சொல்கிறதுனாலே அவன் தனக்குன்னு ஒரு வடிவத்தையும் வச்சுக்கல, வச்சா அசிங்கப்படுத்திடுவேன். வடிவம் வச்சா என்ன பண்ணுருவ, அவனை அசிங்கப்படுத்திடுவேன். அதனால் புல்லா நான் தான் இருக்கிறேன், நீங்கள் எங்கேயோ இருக்கிறீங்கன்றான். இவனுங்க புள்ள எங்கேயோ தேனுங்கிறானுங்க. ஃபுல்லாக கடவுள் மட்டும்தான் இருக்குது எங்கே பார்த்தாலும். ஆனால் என்ன தேனுங்கிறானுங்க? இது பெரிய கூத்து. இது கடவுளுக்குள்ளே உட்காந்துன்னு கடவுள் எங்கே இருக்குது? இது வர சொல்றது வர நல்லா நம்ம கடவுளுக்குள்ளதான் எல்லா பொருள்லையும் இருக்கு. புரிஞ்சுதா பாருங்க. செவல் மேலே ஒன்று போட்டால் சுரியில் நான் புரிஞ்சிருவான். நம்ம கிட்ட இல்லை அந்த மாதிரி ஒரு வாய்ப்பு. நம்ம கிட்ட டிவைஸ் இருந்து ஃபோன் பண்ணி எடுத்தான்னு வச்சுக்கோ. ஆமா, இச்ச கோழி தான் இப்பெல்லாம். இச்ச கோழி தான் திருச்சியில் ஃபேமஸாக இருக்குது. அந்த மாதிரி பண்ணிடலாம். புரியுதா? வாழ்க்கை என்ன பார்க்குறவனுக்கு தான். வாழ தெரிஞ்சவனுக்கு வாழ்க்கை என்ன? வாழ்க்கை மட்டுமா அழகு? வாழாமல் போனால் கூட அழகு தான். வாழ வெட்டியே கிடையாது. நான் சுதந்திரமாகறேன்னு சொல்லிக்கலாம். I am single சொல்லாம சொல்றதா? ஆமாம், நோ பேர்டன். பாட்டு பா கேட்டிருப்பாங்கல்ல, வேலியுள்ள முல்லை வேலி எனக்கு இல்லை இல்லை, அந்த மாதிரி வேலி இல்லாத ஒரு என்ன இல்லை நம்ம காற்றுக்கு என்ன வேலி. அந்த மாதிரி வாழ்க்கை கொண்டாட்டத்துக்குரியது ரசிக்க தெரிஞ்சா. இல்லைன்னா ரொம்ப கேவலமா இருந்து மரியாதை என்ன பண்ற செத்துருன்றேன் நான்.
ஆமாம், உனக்கு கண்டி அறிவு இருக்குதுன்னா மரியாதை செத்துரு. ரொம்ப மோசமானது, வாழாத. எங்கே போனாலும் பிரச்சனை தான் உனக்கு. நீ வாழாத, செத்துருன்ற நான். அறிவு மட்டும் உனக்கு வந்துச்சுன்னா என்ன பண்ணாத, வாழாத. ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் உனக்கு தெரியும்னா செத்துருன்ற நான். ஒழுங்கா விதியை படி, சாவு தானே வந்த, நல்ல படி. இன்னும் அவனா பண்ண கடைசி என்ன ஆயிடுவே? முதல்ல போன்ற நான். முதல்ல இப்போ பூமிக்கு பாரம் நீ. ஆமா, நீ இந்த மாதிரி ரூல்ஸ் வச்சுக்கிறவங்க பூமிக்கு பாரம். சிரிச்சா சிரிச்சா சிரிக்கிறேன்னுவான், பேசினா ஏன் பேசினேன்னுவான், வாழ்ந்தா ஏன் வாழ்ந்தேன்னுவான். என்ன பண்ண முடியும் நம்ம? இல்லை ஓத்தான்றாருன்னுவான், ஒம்மான்றாருன்னுவான். ஏன் பிரச்சனை? வாயை திறந்தாவே என்ன சொல்லுவான்? எச்ச தெரியுதுன்னுவான். நம்ம ஒண்ணுமே பண்ண முடியாது. கரெக்ட் தானே? தெரியும் தான் செய்து என்ன பண்ணலாம்? பிடிச்சவங்களா இருந்தா என்ன சொல்லுவாங்க? ரொம்ப தேன்படுது, தொட்டு ம் கொஞ்சம் காப்பி கொஞ்சம் குடிச்சிட்டு கொடு, சர்க்கரை கம்மியாகுது. பிடிச்சிருந்தா அவ்வளோமா. இதெல்லாம் சுவையெல்லாம் இதழ் சிந்தும் சுவையாகுமான்னுவான். நம்ம சரக்கு அடிச்சுட்டு சைடிஸ் வாங்கிப்போம். என்ன சொல்றது? எப்போ எல்லாரையும் நேசிச்சா அதுக்கு கூட நீ நேசிக்கணும், இல்லை சாத்தியம் இல்லை. வாழ கத்தினா எல்லாம் உங்களுக்கு கொண்டாட்டம் தான். அதனால வாழ்க்கை இனிமையானது, அழகானது. அதுக்கு வந்து தனியாக ரூல்ஸ் எல்லாம் சொல்லக்கூடாது. இருக்கிறதே அழகு தான். என்ன சொல்றது? அழகானவங்கனாக்கா மூஞ்சி வந்து ரவுண்டாக இருக்கும். அப்போ நீட்டு மூஞ்செல்லாம் அழகாக இருக்காதா? கொஞ்சம் அமுக்கி வச்சு தான் மூஞ்சி அழகாக இருக்காதா? இல்லை சில பேர் கொஞ்சம் கோணையாக தான் இருக்குது, என்ன பண்ணலாம்? இல்லை அழகா இல்லையா என்ன? இதுவும் ஒரு அழகு தான். என்ன யாருக்குன்னா இந்த மாதிரி பேச முடியுமா? அதுமா என்ன எல்லாமே என்னதான் ரசிக்க தெரிஞ்சிச்சேன்னா இன்னும் டென்ஷனு தான். நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.